அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே பரிசுத்த வேதாகமத்தின் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள். இன்றைக்கு நாங்கள் பல பேர் ஜெபம் பண்ணுகிறோம். எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைப்பதில்லை, விண்ணப்பம் கேட்கப்படுவதில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். என்ன காரணம்? பல பேருடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதில்லை, விண்ணப்பத்துக்கு பதில் கிடைப்பதில்லை. அதற்கு என்ன காரணம்? பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். நெகேமியா புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்பவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே என்று சொல்லி நெகேமியா ஜெபம் பண்ணுகிறார். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்றவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே. நெகேமியாவோட ஜெபம் கேட்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் சொல்றார், உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்றவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே. அப்ப நாங்கள் அன்பு கூர்ந்து கற்பனைகள் கட்டளைகளை கைக்கொண்டால் எங்களுடைய விண்ணப்பமும் ஜெபமும் கர்த்தரிடத்தில் கேட்கப்படும், பதிலளிப்பார். கட்டளைகளை கைக்கொள்ளாமல், கற்பனைகளை கைக்கொள்ளாமல், கர்த்தரில் உண்மையாக அன்பு கூறாமல் ஜெபம் பண்ணுகிறதுல பிரயோசனம் அல்ல. இங்கே நெகேமியா ஜெபம் பண்ணுகிறார், அவருடைய ஜெபம் கேட்கப்படுகிறது என்றால் நெகேமியா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கு அவனுக்கும் ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். அப்ப நாங்கள் கற்பனைகளை கைக்கொண்டு உண்மையாக அன்பு கூர்ந்தால் எங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தானியேல் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்பவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே என்று சொல்லி தானியேல் ஜெபம் பண்ணுகிறார்.
என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே என்று ஜெபம் பண்ணுகிறார். அப்ப நாங்கள் பாவ அறிக்கை செய்து கர்த்தரில் உண்மையாக அன்பு கூர்ந்து கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும், கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். இதை செய்யாமல் ஜெபம் மட்டும் பண்ணால் எங்களுடைய ஜெபம் பலனற்று போய்விடுகிறது. கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும், கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும், பாவ அறிக்கை செய்ய வேண்டும். இப்ப கர்த்தருடைய கற்பனை கட்டளை நாங்கள் கை கொள்ளாமல் ஜெபம் பண்றதுல எங்களுக்கு பதில் கிடைக்கிறதில்லை, விண்ணப்பம் கேட்கப்படுகிறதில்லை. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துநாதர் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த கட்டளைகளை நாங்கள் கை கொள்ளுகிறோமா? கற்பனைகளை கை கொள்ளுகிறோமா? பாவ அறிக்கை செய்கிறோமா? இதெல்லாம் செய்யாமல் எங்களுடைய ஜெபம் விண்ணப்பங்கள் கேட்கப்படுவதில்லை, பதில் கிடைப்பதும் இல்லை, துன்பப்படுகிறோம். அப்ப முதல்ல நாங்கள் கர்த்தர்களை அன்பு கூர்ந்து கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும், பாவ அறிக்கை அறிக்கை செய்ய வேண்டும். இதை முதல்ல நாங்கள் செய்தால் எங்களுடைய ஜெபமும் விண்ணப்பங்களும் கேட்கப்படும். அங்கே நெகேமியா தானியேல் ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது, கர்த்தர் பதிலளிக்கிறார். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் ரெண்டு பேரும் கட்டளை கற்பனைகளை கவனமாக கைக்கொள்கிறார்கள், பாவ அறிக்கை செய்கிறார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணைக்கு முதல் பாவ அறிக்கை செய்யுங்கள். கட்டளைகள் கற்பனைகளை நான் கை கொண்டிருக்கிறேன் எங்களை சோதித்து அறிவோம். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்திலும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்திலிருந்து, போதுமென்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யர்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக விதங்களாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு. இப்போ இங்கே அருமையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கை கொள்கிறோமா? கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்கிறோமா? பாவ அறிக்கை செய்கிறோமா? இப்போ ஜெபம் பண்ணிக்கு மேல் நாங்கள் இந்த காரியங்களை செய்ய வேண்டும். மிக அருமையான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பது நிச்சயம்.
உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யர்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேறுநாளே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தை அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நாங்கள் ஜெபம் பண்ணைக்கு முதல் பாவ அறிக்கை செய்கிறோமா? கற்பனைகளை கைக்கொள்கிறோமா? கட்டளைகளை கைக்கொள்கிறோமா? கர்த்தரில் அன்பு கூறுகிறோமா? இதை செய்யாமல் நாங்கள் ஜெபம் பண்ணினால் எங்களுடைய ஜெபமும் விண்ணப்பமும் கேட்கப்படுவதில்லை, பதில் கிடைப்பதும் இல்லை. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். கலாத்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து கொடுக்கிறேன். மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவை யாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகள் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் திரும்பவும் இந்த வார்த்தைகளை கொடுக்கிறேன். மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவர்கள் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த காரியங்கள், இந்த கற்பனைகள், கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்கிறோமா? களவு செய்ய வேண்டாம், பொய் பேச வேண்டாம், பொறாமைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோமா? பாவ அறிக்கை செய்கிறோமா? கற்பனை கட்டளைகளை கைக்கொண்டு அதற்கு பிறகு நாங்கள் ஜெபம் செய்யும் போது அங்கே ஜெபம் கேட்கப்படுகிறது. நெகேமியா, தானியேல் போன்றோருடைய ஜெபம் உடனடியாக கேட்கப்படுகிறது. கர்த்தர் பதிலளிக்கிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, எனது அன்பான வேண்டுகோள் எல்லாம், நீங்கள் ஜெபம் பண்ணைக்கு முதல் பாவ அறிக்கை செய்யுங்கள், கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். ஒரு விஷயம் உங்களை சோதித்து அறியுங்கள். நான் கட்டளை கை கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவில் பிதாவிலும் நான் உண்மையாக அன்பு கூர்ந்திருக்கிறேனா? அன்பு கூர்ந்தால் நான் உண்மையாக அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேனா? பாவ அறிக்கை செய்திருக்கிறேனா? அதற்கு பிறகு உங்கள் ஜெபம் விண்ணப்பங்களை செய்யுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள்.
உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். போதும் என்ற மனதும் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பண ஆசை எல்லா வித தீமைக்கும் வேற இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பாவ அறிக்கை செய்யுங்கள், கட்டளைகள் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். உங்களுடைய ஜெபம் விண்ணப்பம் கேட்கப்படும், கேட்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.